ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து கம்பல்சரியா ரெஜிஸ்டர் பண்ணணுமா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம லெவன் மந்த்ஸ்க்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படின்னா பொதுவாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம். ஆனா டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் Tamil Nadu Rights and Responsibilities of Landlord and Tenant Act அப்படின்ற சட்டத்துக்கு கீழே வந்து எல்லா ரெண்டல் அக்ரிமெண்ட்டும் வந்து எழுத்து மூலியமா மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டா தொண்ணூறு நாளுக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரியா பண்ணிருக்கணும். அதே மாதிரி லெவன் மந்த்ஸ்க்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டாலும் கம்பல்சரியா ரெஜிஸ்டர் பண்ணணும். டெனன்சி ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் அப்படின்ற ஆன்லைன் வெப்சைட் போர்ட்டல்லே வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன டீடைல்ஸ் தேவைப்படும் அப்படின்னா லேண்ட்லார்டோட டீடைல்ஸ், டெனண்டோட டீடைல்ஸ், அதே மாதிரி எந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரெண்ட்கோ லீஸ்கோ கொடுக்க போறாங்களோ அதோட டிஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். டாக்குமெண்ட்ஸ் வந்து லேண்ட்லார்ட் தான் இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அப்படின்ற மாதிரி title deed, sale deed, partition deed, இது மாதிரி டீட்ஸ் ஏதாவது கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு பேரோட ஐடி ப்ரூஃப்ஸ் கொடுக்கணும். கம்பெனி இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னா கம்பெனியோட PAN card, board resolution, authorisation letter, அது இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணிட்ட உடனே ரெண்டல் அத்தாரிட்டி வந்து பெரூஸ் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா ரெண்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா one percent of the rental amount plus maintenance plus security deposit வந்து to maximum of twenty thousand வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். Thank you.